வச்சுட்டியா? வச்ச நினைக்கிறேன். சாணி பி.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. மீண்டும் உங்களை என்டர்டைன் பண்ணுறதுக்கு Laksharul கப்பிள்ஸ் வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ராங்கெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ தான். நான் வந்து பாகுபலியில் அந்த ஒரு ஒரு கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, இம்தா அந்த மாதிரிலாம் பேசுவோம் தெரியுமா? ஸோ காரில் வரும்போது அந்த மாதிரி பேசிகிட்டே வந்துட்டு அவனை கடுப்பேற்றிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஓகே, அதை வச்சு ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பைரவனுக்கு பால் ஊற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி உள்ள கேமரா வந்து நம்ம எப்பயும் வைக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் பக்கத்தில் வச்சாச்சு. ஸோ அவனுக்கு வந்து தெரியாது, நான் வந்து சும்மா மேக்கப் போடுற மாதிரி அங்கே நின்று போட்டுட்டு தான் நாங்கள் ஃபோன் வச்சுட்டு வந்திருக்கேன். மேபி அவனுக்கு தெரியாது. ஸோ உள்ளே உட்காந்து படுத்து ஃபோன் நோண்டிட்டு இருக்கான். இப்போ உள்ளே போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஸோ எதுக்கு மெதுவாக பேசுகிறேன் கேட்குமா என்னன்னு தெரில, பட் அவன் உள்ளே இருக்கான், வந்து மெதுவாக பேசுகிறேன். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம், செம்மையாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஏ பைத்தியம், எஸ் விளக்கமாறு சாப்பாடு தம்பிக்கு.
헤,
சரி தம்பிங்கிற நாய்க்கு சாப்பாடு வச்சிட்டியா இல்லையா? தயிர் இருந்துச்சு.
훈타하테 훌테 후테 하테
ஏய் என்னடி சொல்ற, ஒண்ணுமே புரியல.
테
சரக்கு அடிக்க போறியா என்ன?
하타 투테 투테
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காருலே. அருளே, நாய்க்கு சாப்பாடு வச்சேன்னு கேட்டேன், வச்சேன் வைக்கல.
엠
வண்டியில வரும்போது வச்சிட்டியா?
테헤 테 테
வச்ச வச்சுட்டேன். ஆ ஓகே ஓகே. பைத்தியம் பைத்தியம் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன்.
데
என்ன நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
베르스테 흠테
விளையாண்டுட்டு இருக்கியோ? கார்ல வரும்போது இதெல்லாம் பண்ண, நான் அமைதியா வந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு ஏன் இப்படி பண்ற?
훈타
ஆ?
후테베토 헤 이스테 베르스테베테 후테 후테
எங்களுக்கு தெரியும், எங்களை நோட தெரியும். அருள் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. இப்ப எது கத்துற?
테베테 훈타카타 카 그래
இப்ப எது கத்துற? அப்படின்னா என்ன?
테카타
அப்படின்னா என்னன்னு கேட்டேன். படுத்துக்கவா? சரி, அதானே சொன்னேன், படுத்துக்க சொல்லிட்டா படுத்துக்கிறேன். என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவனுக்கு சாப்பாடு வச்சியா இல்லையா? காலையில இருந்து வைக்கவே இல்லை.
군대베테
கூட்டு வச்சியா? ஆ
பத்து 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 தகா ஹேம்தே
சாணி பீ பத்தலையா? சாணி பீ சாப்பிட்டது நிறைய வேணுமா சாணி உனக்கு?
lemte lemte hate
இல்ல இல்ல, நான் எடுத்துக்க மாட்டேன். உனக்கு மட்டும் சாணி நிறைய எடுத்துட்டு வந்து தரேன், சரியா? நல்லா சாப்பிடு.
temte
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ. நீ எதுக்கு இப்போ விளாண்டுட்டு இருக்க புதுசா?
பத்தே தம் தர்கஸ்தோ அபர்த்தே அபர்த்த குச்சுப்தே அப்ப பெஸ்ட் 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 பெஸ்ட்
ஆ என்னடி பண்ற அருளு? நீ ஏதோ பண்ற, ஆனா என்ன பண்றேன்னு தெரியல. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு.
சுப்கதே ஸ்தே
சும்மா பண்றியா? சரி ரைட்டு. சும்மா பண்றேன்னு நீ ஒத்துக்கிட்டல, சரி ரைட்டு. அடிச்சேன்னு வச்சுக்குவே, தெரிச்சு போயிரும் தேய்ச்சி. உண்மையிலேயே அப்புறம் ஊமையாயிருவேன். சில பேர் பேச முடியாது. இங்க பாரு. ஆ? ஓ, சா சாணி நிறைய வேணுமா சாப்பிட்றதுக்கு? சோ என்ன? ஆ, சரி, பொருளுக்காட்சி கூட்டு போடுவேன். உனக்கு செருப்பால் அடிப்பேன். நேத்து உன்னை கூட்டு போனேன்னு இன்னைக்கு பொருளுக்காட்சி கூட்டு போறதுக்கு இப்படி பண்றியா? அருளு, நாய் சாப்பிடாம இருக்கு பைரவா. சோறு வச்சுட்டு வா அவனுக்கு. நீ எனக்கு தான் சோறு போடல. அஞ்சு அஞ்சு அது என்னது? என்ன ஏய், என்ன ஏய், என்ன ஏய்? நான் சொல்றது கேளு அருளு, டென்ஷன் ஆயிடுவேன். பைரவ சாப்பிட வச்சே இல்லையா?
பஸ்தே பஸ்தே
வச்சுட்டியா? ஓகே ஓகே, அவ்வளோதான். உன்னை எதுவுமே இதுக்கு மேலே கேட்க மாட்டேன், சரியா?
போகாச்சி குக்குத்தப்பத்தே
பொருள் காட்சிக்கெல்லாம் உங்களை நாங்கள் கூட்டிட்டு தான் போக முடியாது.
பிஸ்த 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 பிஷ் பிஷ் பிஸ்த பிஸ்த பத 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 பிஷ் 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 பத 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 Stop stop Please please please
தேவையில்லாத செலவு அது. முடியாது முடியாது முடியாது. பிச்சை எடுக்க போறியோ? சரி போய் பிச்சை எடுப்போம். ரோட்டுக்கு போ. தட்டு தரேன், தட்டு தரேன், நீ போய் பிச்சை எடு. தட்டு தர போய் பிச்சை எடு. ஆ பிச்சு பிச்சு பீச் பீச் பீச்சு போகணுமா? பீச்சுக்கு பீச்சுக்கு போகணுமோ? அப்புறம் என்ன வேணும்? சரி ரைட்டு, இரு வாரேன். தலைவணி எடு, தலைவணி எடு சொல்கிறேன். எந்திரி எந்திரி, வெளில போ, வெளில போ, வெளில.
ஹெம்தே புஸ்தே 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 தப்புலே தப்தா தப்பு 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 தம்புத்தா தப்பு தப்பு தப்பதா தோ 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 தப்புதே புஸ்தமே
Out out. Tamil Tamil தெரியுமா? தமிழ் தெரியுமா? தமிழ் தமிழ் தெரியா? தமிழ் தெரியா? தெரியலையா? No Tamil no. So go Tamil place, go go out. வெளில போ. அவுட், வெளியில, அவுட் சைடு, வெளியில போங்க, வெளியில.
பஸ்தே பஸ்தே பஸ்தே
என்ன வெளியில போயிட்டியா? என்ன அடிச்சிருச்சு, கிளம்பு இங்க வா.
ஏ பஸ்தே
டென்ஷன் ஆயிடுவார்ல, சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
பஸ்தே உஸ்துக அஸ்தம
சொல்லு, தூக்கம் வருதா? ஏ தம்பி, தமிழ் தெரிஞ்சா இங்க தூங்கணும், தமிழ் தெரியலனா இங்க தூங்கக்கூடாது. எந்திரி.
தப்பு தாம தப்பு தப்புதா தப்பு தாத்தா எங்க பத்த பத்த
என்ன தப்பி தப்பி தான் என்ன என்னன்னு கேட்டேன். நீ ஏஞ்சி வெளில போறல.
ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசு. என்ன அன்னைக்கு ஒழுங்கா பேசு. எதுக்கு இப்படி பேசுற? எதுக்கு இப்படி பேசுறேன்னு கேட்டேன். கீழே பொருள் காட்சி கூட்டு போறேன் விடு, ஒழுங்கா பேசு சரியா?
Promise to Promise to
என்னது ப்ராமிஸ் மட்டும் வேற? சரி, நான் சத்தியமா கூட்டு போறேன். ஆனா இப்ப கூட்டு போக மாட்டேன்.
இந்த புஸ்த புஸ்த புஸ்த
உனக்கு என்ன, ஏன் அப்படி பேசுற சொல்லு முதல்ல.
இன்னைக்கு கூத்த போத்த
ஏய், இன்னைக்கு கூட்டு போகணுமா? ஒழுங்கா பேசு.
இன்னைக்கு இஸ்தே கூஸ்தே போஸ்தே
ம் போஸ்டியா? போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணுமா?
இன்னைக்கு போஸ்காசி கூத்து போஸ்தே.
இன்னைக்கு பொருள் காட்சிக்கெல்லாம் கூட்டு போக மாட்டேன். போட்டுரு. நீ இங்க பாரு, பொருள் காட்சி முடியாது, முடியாது.
பீஸ்தே ப்ளீஸ்
காலில் விழு. என்ன பொருள் காட்சி காலையில விழுவியா? அப்பனா பொருள் காட்சி எத்தனை தடவை போவ?
ப்ளீஸ் ஒன் ஒன் தப்புல இங்கிலீஷ் English ப்ளீஸ் ப்ளீஸ்
பிளேஸ். இப்ப இப்ப மட்டும் தமிழ் வருமா? இப்ப இப்ப மட்டும் தமிழ் வரும். முடியாது, கூட்டு போக முடியாது, கூட்டு போக முடியாது, முடியாது. நீ காலில் விழுந்தாலும் அதெல்லாம் கூட்டு போக மாட்டேன்.
லக்ஷ் லக்ஷ்
முடியாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க, முடியாது, கூட்டு போக முடியாது. என்ன பண்ணுவ சொல்லு?
லக்ஷ்மிஸ் ப்ளீஸ்.
கூட்டு போக முடியாது, முடியாது. பைத்தியக்காரியா. ஏன் அழுகுற? சிரிக்கிறியா அழுகுறியா? ஏய், நீ சிரிக்கிறியா அழுகுறியா?
அவுதே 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 அவுதே
ஏ பைத்திய பைத்தியம் மாதிரி பண்ணாத.
நீ நீ இஷ்டே நீ இஷ்டே இப்படி பேசு.
இங்க பாரு, நீ பண்ணதை பார்த்து நாயே குலைக்குது. எனக்கு. ஓ, நான் இஷ்டமா? எனக்கு இஷ்டமே நோ.
நோ நோ நோ
நீ எனக்கு வேணாம், எனக்கு இஷ்டமே இல்லை, நீ கிளம்பு.
நோ நோ இஷ்டம் இப்படி பேசு.
நீ தமிழ்ல பேசாலே ஒன்றும் புரியாது, இதுல வேற ஏதோ ஒரு பாஷையில பேசிக்கிட்டு இருக்க. கார்ல வரும்போது தான் படுத்துறேன்னா இப்ப அதுக்கு மேல பண்றியடியே. முடியாது, முடியாது. பொருள் காட்சிக்கு கூட்டிட்டு போக முடியாது,
வஸ்டே எஸ் எஸ்
முடியாது. பைசா நை நை பேட்டா பைசா. தெண்ட செலவு, தெண்ட செலவு, தெண்ட செலவு. காது கேட்கலன்னா போ. உனக்கு கண்ணு தெரியலனா காது கேட்க வேணாம், ஓடு.
தண்ணி ப்ளீஸ்.
தண்ணிஸ்லாம் போய் கூடி போ, என்ன தெரியாது, நான் எடுத்து தர மாட்டேன்.
தவிச்ச வைக்க தண்ணி குடுறா.
இப்ப மட்டும் பேசுற, எப்படி பேசுற? இப்ப மட்டும் எப்படி பேசுற? இப்ப பேசு. நோ போ. நீ பேசு.
தண்ணி குடுறா தவிச்ச.
முடியாது, கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவ? இவ்வளவு நேரம் ஆ, போய் போ, எங்கேயாவது போய் குடி.
எமிஸ்தே குஸ்தோலே அஷ்டமஷ்டமிஷ்டலே வசமேஷா
போ, எங்கேயாவது குடி. என்கிட்ட கேட்காத, என்கிட்ட கேட்காத, என்கிட்ட கேட்காத, என்கிட்ட கேட்காத.
அப்பா பஸ்தா.
ஏ பைத்தியம் மாதிரி பண்ணாதடி.
ஏ பைத்தியம், சும்மா எரிச்சல் ஏத்தாத பைத்தியம். என்ன வேணும்? ஏன்னா கூட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு இடத்துல இருக்க ஒரு என்னைய அங்கிட்டு இங்கிட்டுமா என்னைய போட்டுக்கிட்டு தனியனும் இல்ல. பேசுறதெல்லாம் பேச்சுக்கெல்லாம் உனக்கு இது தேவைதான்.
தண்ணி பிடிக்கீங்களா?
ஆ இப்ப பேசு, இப்ப பேசு.
ஹெம்தே
தண்ணி தர முடியாது, தண்ணி தர முடியாது. என்ன தண்ணி கொடுக்குறது வீடு எடுக்கிறியோ?
கஷ்டேஷ்டம் தாகுத்தா.
நீ லூசு மாதிரி பேசாதடி. நீங்க வந்து காமெடி பண்றீங்களா
நான் பேசும்போதே நீ சுதாரிச்சிருக்க வேண்டாம்.
நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நீ கார்ல வரும்போது பண்ணிட்டு தானடி வந்த.
கார்ல வரும்போது பண்ணிட்டு வந்ததுனாலதான் வீட்டுல வரும்போது வீடியோ எடுப்போங்கிற ஒரு சூர்யா.
இப்ப எனக்கு ட்ரெஸ் மாத்த சொன்னா நான் ட்ரெஸ் மாத்திட்டேன். பேண்ட் ஜீன்ஸ் போட்டிருந்தேன். ஓ ஜீன்ஸ் நம்ம இது பண்ணிட்டு ட்ரெஸ் மாத்துறதுக்கு என்னமோ சொன்னா, என்ன சொன்னாலும் எனக்கே புரியல. அந்த மாதிரி சொல்லிக்கிருந்தா சரி விளையாண்டுட்டு இருக்கேன்னு நினைச்சு வீடியோ எடுக்கிற. எங்க வச்ச? ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சியோ நினைச்சேன்.
எப்பயும் வைக்கிற இடம் தான். கண்டுபிடிச்சிருவோம்னு நினைச்சேன், கண்டுபிடிக்கல. தஷ்குட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாச்சி வீட்டில் இருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. தஷ்குட்டி அங்கே போயிட்டான்.
தலையே வலிக்குடி பைத்தியம்.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவன் வந்து நம்மளோட ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டா அடுத்த வாட்டிலேருந்து நம்ம கேமரா ஏரியாவை மாற்றி ஆக வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.